Hi, this is Raji from Candy Silks. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா pure Kanchipuram silk sarees எல்லாமே ஒரு ஹோல்சேல் ரேட்ல கொடுக்க போகிறோம். ஸோ ஹையான குவாலிட்டியிலும் கம்மியான ப்ரைஸ்லும் சாரீஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு நம்ம கேண்டி சில்க்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்க, எவ்வளோ டைப் ஆஃப் சில்க் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண சில்க் மார்க் டேக்கோட கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன், கலர்ஸ், டிசைன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் சாரீஸ். ஸோ பாருங்க, சிங்கிள் பேட்டர்ன், கான்ட்ராஸ்ட், கோர்வை பேட்டர்ன், பிரைடல், டிஷ்யூஸ் நிறைய பேட்டர்ன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ வாங்க ஒன்று டீட்டெயில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டான சாஃப்ட் சில்க் சாரி. பார்டர் பார்த்தீங்கன்னா கேப் பார்டர் ஸ்டைலையும் பாடி ஃபுல்லாக ஜரி ஒர்க்கும் அண்ட் பல்லும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வியூ பண்ணியிருக்கோம். அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கோர்வை பேட்டர்ன் சாரி. ராயல் ப்ளூ கலருக்கு க்ரீம் கலர் பார்டர். உங்களுக்கு பாடி ஃபுல்லாக அந்த மயில் சக்கரம் டிசைன்ஸ் இருக்கும். அண்ட் பல்லும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வியூ பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் சாரி பார்த்தீங்கன்னா ஒரு self colour pattern, dark wine purple colour. நம்ம இந்தியா ஃபுல்லி Free Shipping இருக்கு, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்னேஹா மேம் இன்ஸ்பயர்ட் சாரியில் கிரீன் கலர் சாரி. ஸோ பாருங்க, பாடி ஃபுல்லாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வியூ பண்ணியிருக்கோம். தௌசண்ட் புட்டா பேட்டர்ன்ல வியூ பண்ணியிருக்கோம். இந்த சாரிக்கும் பார்த்தீங்கன்னா பல்லும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக வியூ பண்ணி. நெக்ஸ்ட் எல்லாருக்குமே ஃபேவரேட்டான சாக்லேட் ப்ரௌன் கலர் வித் பல்லாக்கு பார்டர். ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் ஷிப்பிங் இருக்கு. நீங்கள் எந்த கண்ட்ரினாலும் உங்க ஆர்டர்ஸ் நீங்கள் ஈஸியாக பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மயில் கழுத்து கலர். ஸோ எல்லாருக்குமே நல்ல ஃபேவரட்டான டபுள் ஷேட் கலர் இது. ஸோ பாருங்க, பாடி ஃபுல்லாக மாங்காய் புட்டாஸும் பல்லு ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வீடியோ கால் ஷாப்பிங் இருக்கு. உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ டேரக்டா டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பர் வீடியோ கால் பார்த்து உங்க ஆர்டர்ஸ்லாம் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி பாருங்க, ரஸ்ட் கலருக்கு பிரவுன் கலர் காம்பினேஷன். அடுத்த சாரி சில்லி ரெட் கலர், நல்ல பிரைட்டான ரெட் கலர் இது. நீங்க வெட்டிங் பிரைடா இருந்தா இந்த சாரி மிஸ் பண்ணிடாதீங்க. பாடி ஃபுல்லாக அழகான புட்டாஸும் அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் சாரி ப்ரோக்கேட் பேட்டர்ன் வியூ பண்ணி. நெக்ஸ்ட் ஒன் பியூட்டிஃபுல்லான double shade colour, unicorn colour, one side turning border. உங்களுக்கு உடல் ஃபுல்லாக அந்த குட்டி குட்டி திலகம் புட்டாஸ் இருக்கும். அண்ட் பார்டருக்கு பார்த்தீங்கன்னா கோபுரம் டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். அண்ட் பல்லும் ப்ளவுஸும் கோல்டன் சாரில வியூ பண்ணியிருக்கோம். சிங்கிள் சாரி இருந்தாலும் கஸ்டமர்ஸ்க்கு ஹோல்சேல் ரேட்ல கொடுக்கறதுனால நம்ம கிட்ட நீங்க ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், டேரக்டா ஷாப் வந்து வாங்கிக்கலாம். எங்களோட ஷாப் பார்த்தீங்கன்னா Kanchipuram லொகேட் ஆயிருக்கு. ஸோ பாருங்க, ராணி பிங்க் கலர் வைர ஊசி சாரி, பல்லும் பிளவுஸும் சேம் கலர்ல கொடுத்துருக்கோம். அடுத்த சாரி ஃபாரின் கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப விருப்பமான கூரை சாரின்னு சொல்லுவாங்க. டர்னிங் பார்டர் சாரி, நல்லா double shade wine purple colour, body ஃபுல்லா உங்களுக்கு ப்ரொக்கேட் பேட்டர்னும் பல்லு டர்னிங்ல இருக்கும். அண்ட் பல்லு கிராண்டா இருக்கும். Same colour blouse piece. Wedding brides ஸ்பெஷலான மெரூன் கலர் பிரைடல் சாரி தான் பார்க்க போறோம். ஸோ பாருங்க, உடல் ஃபுல்லா உங்களுக்கு ஃபுல்லா ஜரி ஒர்க்ல மேக் பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்க, இவ்வளோ கிராண்டா இருக்கும். வேர் பண்ணும்போது கிராண்டா லுக் இருக்கும். பல்லும் கிராண்டா கொடுத்துருக்கோம். Blouse same colour blouse piece. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா பிரைடல்லே கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் சாரி. நம்மகிட்ட ரீசெல்லிங் ஆப்ஷன் இருக்கு. ஸோ வீட்ல இருந்து ரீசெல் பண்ண நினைக்கிறோம், டேரக்டா உங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த சாரிக்கும் பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் சாரி பாருங்க, இப்போ அடுத்து கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவல் வர்றதுனால ஃபுல் ஒயிட் அண்ட் சில்வர்ல வியூ பண்ணிருக்கோம். உடல் ஃபுல்லா கிராண்டாவும் ஷைனிங் லுக்ல இருக்கும். பல்லு பிளவுஸும் பார்த்தீங்கன்னா சேம் கலர்ல வியூ பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரோக்கேட்ல golden colour saree, golden yellow colour, body ஃபுல்லா ப்ரோக்கேட் பேட்டர்ன் இருக்கும். அண்ட் பல்லு கோல்டன் கலர்ல வியூ பண்ணிருக்கோம். அண்ட் பிளவுஸும் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கேட் பிளவுஸ்.
நெக்ஸ்ட் சாரி பார்த்தீங்கன்னா பல்லாக்கு டிசைன்ல டிஷ்யூக்கு ஒரு பேட்டர்ன் சாரி. இப்போ கிட்டத்தட்ட இந்த பல்லாக்கு டிசைன்ல மட்டும் நம்மகிட்ட ஆயிரம் சேலை இருக்கு. எல்லா டிசைன்ஸுமே நம்மகிட்ட சேலை இருக்கு. ஸோ இந்த சாரி பாருங்க, ஃபுல்லா ஷைனிங் லுக்ல சீ கிரீன் கலரும் அண்ட் பல்லும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா வியூ பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்ல சில்வர் பார்டர் சாரி. நல்லா ஆரஞ்சு கலருக்கு சில்வர் பார்டர்ல கொடுத்துருக்கோம். இந்த சாரிக்கெல்லாம் ஆஃபர் ரேட் தெரிஞ்சுக்க டேரக்டா வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லாட்டி கமெண்ட்ல பிரைஸ்னு கேளுங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல பிரைஸ்னு கேளுங்க, பிரைஸ் உங்களை தேடி வரும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டி பேட்டர்ன்ல வியூ பண்ணிருக்கோம். கிராண்டான டிஃப்ரெண்டான மல்டி கலர் பேட்டர்ன் சாரி. இந்த மாதிரி Kanchipuram சில்க்ஸ் டேரக்டா ஹோல்சேலா மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ இந்த சாரி பாருங்க, பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா பிளைனா வியூ பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு vintage pattern saree. So body ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ரெயின் ட்ராப்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்டாக வியூ பண்ணியிருக்கோம் மல்டி கலர் டெம்பிள்ல. ஸோ பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வியூ பண்ணியிருக்கோம். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் டீசெண்டாக இருக்கும். அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில் வியூ பண்ணியிருக்கோம். அண்ட் பிளவுஸும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டே பை டே ஒரு நியூ வருஷம் தெரிஞ்சுக்க நான் மறக்காம நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.